கோலம் ஈஸியாக போடணுமா, டக்கு டக்குன்னு போடணுமா, இந்த டூல் எங்கே வாங்குனீங்க எங்கே வாங்குனீங்கன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா? இந்த டூலே இல்லாமல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸை வச்சு அழகாக கோலம் போடலாம். பார்டர் கோலம்ல இருந்து எவ்வளோ பெரிய கோலம் வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ரெக்டாங்கிளில் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்கொயராக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த பாக்ஸோட ஒரு சைடில் மட்டும் நல்லா 7 ஹோல்ஸோ 8 ஹோல்ஸோ 9 ஹோல்ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி போட்டுக்கோங்க. நான் நல்லா பெரிய பெரிய ஹோல்ஸாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் வெளியில் காம்பவுண்டுக்கு வெளியில் நல்லா பெரிய கோலமாக பார்டர் கோலம் போடணுன்றதுக்காக ஈஸியாக இருக்கணும், குறுக்கு வலிக்கக்கூடாது, பேக் பெயின் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு தடவை போட்டு யூஸ் பண்ணிங்கனாலே அதில் ஒரு மூடியோடு இருந்துச்சுன்னா இன்னுமே பெட்டர். கோலமாவை நல்லா ஃபில் பண்ணியும் வச்சுக்கலாம். என்னென்னா ஒரு பக்கம் நல்லா கோலமாக வச்சுக்கிட்டு அந்த பக்கமாக நம்ம சாய்ச்சிட்டு சர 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 சரன்னு இழுக்க இழுக்க கட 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 கடன்னு வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக கோலம் போடலாம், பெரிய பெரிய கோலம் போடலாம். நான் இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண கம்பியில் கூட ஓரளவுக்கு அப்பப்போ கோலமாவை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு தடவை எடுத்துட்டிங்கன்னா போதும், இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் பெரிய பார்டர் கோலம் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கோலம் நம்ம கையில் போட்ட மாதிரியே இருக்காது, ஒரு மிஷினில் போட்ட மாதிரி ஸ்மூத்தாக ஃபினிஷிங்காக இருக்கும். இன்றைக்கி லாங் வீடியோ வரும். பிரபஞ்சம் யாரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.